மெத்தனால் அப்படிங்கிறது லேபிள் தான் இருக்கணும். அதுக்கு பல்வேறு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸோட தான் அதை வந்து சப்ளை பண்ண முடியும். இது எப்படி வந்ததுங்கிறது தான் இங்க ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம். நீங்க வந்து மீத்தைல் ஐசோசைனைன்னு சொல்லியிருப்போம். அந்த போபால் விஷவாயு பாத்தீங்கன்னா அது இந்த மெத்தனாலோட சேர்ந்த ஒரு வாயு தான். அந்த வாயுவை சுவாசிக்கிறப்ப பல பேர் செத்தப்போ குடிச்சா நிச்சயமாக இதுக்கு வந்து எந்த விதமான மருத்துவ சிகிச்சை முறையுமே இல்லை. ஒரு இடத்துல நடக்குதுன்னு சொன்னா அது வந்து அந்த வில்லேஜ் பஞ்சாயத் பிரசிடென்ட், அந்த ஊராட்சி தலைவருக்கு தெரியாமல் எதுவுமே நடக்காது. இது காவல்துறைக்கு தெரிந்தும் நடந்திருக்கலாம், தெரியாமலும் நடந்திருக்கலாம். இதைத்தான் சிபிசிஐடி கண்டுபிடிக்க போறாங்க. மெத்தனால் அப்படிங்கிறத வந்து யாரு சாப்பிட்டாலும் அவங்களுக்கு வந்து தப்பிக்கவே முடியாது. உயிர் போயிரும், இல்லைன்னா கண்ணு போயிரும்.